Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
பணக்கரு பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக
பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் சி கருமா கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்து
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறிப்பதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்குவார்.
வரம்பில்லா ஆட்டமே வளமிருந்து போற்ற நெஞ்சில் துளியும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டார்.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அடக்குது.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரிலே பையூர் என் என் கே நவழி நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிறார்.
பணக்கரை பி ஆர் சோமசேகர் நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தொழில் அதிபர் புகழேந்தி சார்பாக எஸ் எஸ் சி கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோட ருக்மணி அம்மாள் அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் அசுரன் காலை துணையுடன் புரண்டி பட்டி எம்என்கே வடமாடு நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ள புரண்டி பட்டி ஐயனாரு டீம் கூட்டிட்டு உள்ளவாங்க.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை உற்சாக உற்சாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாடு விளையாண்டுகிட்டு இருக்கும் போது நீங்க உள்ள வந்துடணும். புரண்டி பட்டி புரண்டி பட்டி வடமாடு அப்ப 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 என்ன போல வாங்க.
பின்னாடி ஓரமா போயிட்டானே.
இப்ப மாடு வர்றது தெரிய மாட்டேங்குது. சொல்லலாம், நீங்க ஆடுங்க, நீங்க பாட்டுக்கு ஆடுங்க.
சீக்கிரம் கைதட்டுகள் வீரர்களை
மாடு வர்றது தெரிய மாட்டேங்குது, குத்துறது தெரிய மாட்டேங்குது. முன்னாடி நின்றீங்களே, உட்காருங்க, கீழே உட்காருங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நாயகனா, ஐயா நந்த வீரமா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சேரும் சிறுகுடி நாடு வெற்றி வெற்றி எழுந்து போட்டது. சேரும் சிறுகுடி நாடு கள்ளம்பட்டி வெற்றி வெற்றி உள்ளா தம்பி. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோட ருக்மணி அம்பாள் அவரது ருக்மணி அம்பாள் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அறிவன் அசுரன் காளை துணையுடன் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா புரண்டிப்பட்டி எம்எம்கே வடமாடு நண்பர்கள் தம்பி உள்ள வந்து புரண்டிப்பட்டி ஐயனார் டீமை கூட்டிட்டு உள்ள வந்திருக்கப்ப
சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாக உற்சாக நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
தம்பி தம்பி அடையாளத்தை பிடிக்க கூடாது, அடையாளம் காணிக்க பிடிக்க கூடாது.
சீக்கிரத்தில் கைதட்டுகள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை சோமு சேர்வை நினைவாக வெற்றி வெள்ளையனவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் பி கங்காளக்குடி நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடம் நிறைவேற்றன.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற ராகினிப்பட்டி மண்ணின் மைந்தன் டி முத்து அவர்களுக்கு, திரு செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த கையிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை புறத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர்
காளையார் கோவில் நகர் என்றாலே அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கினார்.
பணக்கரை பி ஆர் சோமசேர்வ நினைவாக வெற்றியின் வெள்ளையின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள்.
பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு பணக்கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுகுட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கருமை நிற நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது தோட்டாங்களா, கருமை நிற நாயகனா, ஐயானந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளைக்கா
இல்லை ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
வீரர்களை ஊக்கம் அறிந்த மதிய வேலைகளை மனமகிழ்வு வாட்ட
காலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
பஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமையிலே என்என்கே சார்பாக நடத்தப்படுகின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா,
துடிப்பான ஒன்பது நண்பர்களாக என பொருத்திருந்து பார்ப்போம்.
வானத்தில் வாழவில்லை உடமாக திளைத்து
வாசகி என்ன பாம்பை நானாக பிழைத்து உறவினர் கூக்க குரல் ஏற்றி ஆடு ஆட்டமே இதுதான்.
காலையில் கழுத்தில் விரித்து ராவணில் வெள்ளிக்கு ஈடாகும் காலையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாக காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
இந்த சிவகங்கை சீமையில உழுது விளக்கும் காலையில் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொருத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்த்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த கொம்புகளை கடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
இல்லை கருவத்தை கருவம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொருத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காலை முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்பாள் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப
சீக்கிரங்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துக.
காளையார் கோவில் ருக்மணி அம்பாள் அவரது காலை வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கப்ப பக்கத்தில் வந்திருக்கப்ப அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தால் மனதை விட்டு மறையாத
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் புரண்டிப்பட்டி எம் எம் கே வடமாடு நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பையூர் கொடிக்காடு கோட்டை பில்டர்ஸ் உரிமையாளர் பாக்கிய ராஜவரது காலை வேட்டையன் காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட ஆப்பநாடு ஜே எஸ் நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குளம். இந்த மூணு மாடு இந்த மூணு டீம்ல யார் முன்னாடி வர்றீங்களோ அவங்களுக்கு தான் ரவுண்டா. விழா கமிட்டி விழா கமிட்டி சொல்லிட்டாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள்,
மூணு மாடு அறிவிச்சிருக்கு, மூணு டீம் அறிவிச்சிருக்கு, யார் முன்னாடி வர்றீங்களோ அவங்களுக்கு ரவுண்டு போட சொல்லிட்டாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே மண் கிளப்பும் இரு கொம்புகளா?
இல்லை மண்ணெடுத்து கை தேக்கும் பதினெட்டு கைகளா என பொருத்திருந்து பார்ப்போம். மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். அப்போ வாங்கப்போ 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 காளையார் கோவில். அப்போ மூணு மாடு அறிவிச்சாச்சு. மூணு மாடு யார் முன்னாடி வர்றீங்களோ அவங்களுக்கு தான் ரவுண்டு. வர்றதுக்கு லேட் பண்ணீங்கன்னா லாஸ்ட் மாடுன்னு விழா கமிட்டி சொல்ல சொல்லிட்டார்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் விழா கமிட்டி நண்பர்கள் ராகினி பட்டி மண்ணின் மைந்தர்கள் பையூர் ராஜா, திரு அழகர், திரு சசி, திரு வேல்முருகன், திரு கருப்பையா, திரு சுகுமார், திரு கணேஷ், திரு கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போத்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வு நினைவாக வெற்றியின் வெள்ளையில் காலை. அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடும் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடா பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி சார்பாக எஸ் எஸ் பி கருங்காலக்குடி நண்பர்களா கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாம விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விட்டு ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்தில் வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீரர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வட்டம் போட்ட களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா,
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர,
உடைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு விடலா, மூளையை உருக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் உழுது இழப்பி நீயே திமிரென.
என் தமிழுக்கு ஆடுகின்ற காளையா காளை அருகளா என ஒரு திறந்து பார்ப்பா, யார் என்று ஒரு திறந்து பார்ப்பா. சீக்கிரத்தில் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகள், நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிறப்பு பரிசை பெறுவதற்கு பண கடைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா? சீக்கியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை தம்பி எந்திரிக்கப்படும்.
அப்படி இருந்துச்சுங்க. சீக்கிரங்கள் கைதட்டுகள்,
சீக்கியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீர தமிழர் வடமாடு வீரவேட மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நகரப்பட்டி வினோதனன் அவர்களை வருக வருக வரவேற்று அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துகள், அறிவித்தன. காலங்கள் இழந்து விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் பாகை வால்கோட்டை நாடு நகரப்பட்டி வினோத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்ட பாஜக நகரப்பட்டி வினோத் அவர்களை விழா குழுவின் சார்பாக வரவேற்கப்படுகிறார்கள்.
கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் மண்ணின் மைந்தர் தரணி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என.
சீக்கிரங்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை சீமை தலக்கரை சோம சேர்ந்த ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் பி கங்காளக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் பால் ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
மாடுபிடி வீரர்கள் அன்பான வேண்டுகோள், கால் முட்டக்கூடாது, கவனமாக விளையாடணும். சீக்கிரத்தை கைதட்டுங்க, அமைதியா இருக்க. எங்கே வைப்பா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தாய்மொழி தமிழுக்காக தமிழ் தாய் கோவில் கட்டிய சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வைகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
சில காலைகள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே மாவட்டம் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா. சப்ஜெக்ட் வந்துருங்க. கைது நீங்களா? ஓகே.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் பால் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் பால், கடைசி நான்கு நிமிடம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
எங்க வாப்பா? அமைதியா இருக்கா? எவ்வளவு சீக்கிரம் கைதட்டுங்க, சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வேகமா வருகிறீர்களா?
வாங்கப்ப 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 காலார் கோவில்.
Okay start. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் பணக்கரை பி ஆர் சோம சேர்வை அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு எஸ் எம் பி கரிகாலகுடி நண்பர்களா துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப முன்னாடி வந்துருங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. இப்ப கவனம் கவனம் கவனம்.